வீதிகளில் தடுத்து நிறுத்தி விரட்டி அனுப்பியவர். இவருடைய பெயரில் தான் ராமன் இருக்கின்றான். ஆனால் இவர் நம்முடைய ராவணன். அடுத்து நம்முடைய பொதுச் செயலாளர் கோவை ராமகிருஷ்ணன் அவர்கள் உரை நிகழ்த்துவார்.
ஈழ விடுதலைக்கு வாக்கெடுப்பு நடத்து என்ற உரிமை முழக்க பொதுக்கூட்டத்தின் தலைவர் ஐயா ஆனூர் ஜெகதீசன் அவர்களே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சி புயல் அண்ணன் vaiko அவர்களே, இனமான நடிகர் மதிப்புக்குரிய sathyaraj அவர்களே, கழகத்தின் தலைவர் தோழர் கொளத்தூர் மணி அவர்களே, பொதுச் செயலாளர் rajendiran அவர்களே, எனக்கு முன்னால் உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற வழக்கறிஞர் குமாரதேவன் அவர்களே, இந்த நிகழ்வை சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற மதிப்புக்குரிய தோழர் அண்ணாமலை உள்ளிட்ட சென்னை, தென் சென்னை, வட சென்னை மாவட்ட கழக பொறுப்பாளர்களே, தோழர்களே, தேனிசை செல்லப்பா அவர்களே, பெரியவர்களே, அனைவருக்கும் முதற்க நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். 30 ஆண்டு காலமாக புலிகளோடு தமிழ்நாட்டிலே களம் அமைத்து போராடி அவர்களுக்காகவே அவர்களோடு வாழ்ந்து வளர்ந்து வந்த நாங்கள் இன்றைக்கு மேடையிலே அமர்ந்திருக்கின்றோம். 2009ஆம் ஆண்டு நடந்த அந்த துயர சம்பவம் எல்லோரையும் விட இந்த மேடையிலே விட்டிருக்கின்ற புரட்சி பயல் அண்ணன் வைகோவையும் எங்களையும் தான் அதிகம் பாதித்திருக்கின்றது. காரணம், 83ஆம் ஆண்டு நடந்த இனப்படுகொலை ஜூலை 23 நாங்கள் புலிகளோடு தமிழ்நாட்டிலே கைகோர்த்து அவர்களுக்காக இங்கே நாற்றங்கால் அமைத்து ஈழத்திலே இருக்கின்ற மறைந்த புலிகளுடைய தளபதிகள் சின்னஞ்சிறுவர்களாக தமிழ்நாட்டுக்கு வந்தபோது அவர்களை வளர்த்தெடுத்தவர்கள் நாங்கள், பெரியார் திராவிட கழகமும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம். எங்களுக்குத்தான் அதிகமான துயரம். காரணம், ஒவ்வொரு அசைவிலும் நாங்கள் இருக்கின்றோம், ஒவ்வொரு அசைவிலும் நாங்கள் இருக்கின்றோம். பல்வேறு குழுக்கள் ஈழத்திலிருந்து வந்தாலும் 83ஆம் ஆண்டே விடுதலை புலிகள் தான் சரியான போராளிகள் என்பதை அடையாளம் கண்டு அவர்களை மட்டுமே ஆதரித்தவர்கள் நாங்கள். தோழர்களே, கரூரிலே திராவிட முன்னேற்ற கழக மாநாடு அன்றைக்கு தொண்டரணியை அமைத்து வீரமிக்க தொண்டரணியை அமைத்தவர் அண்ணன் vaiko அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திலே. அந்த நாளிலே அந்த மாநாட்டில் விடுதலை புலிகளுடைய கண்காட்சியை அமைக்கின்றோம். அதே நேரத்தில் இன்னொரு குழு, உமா மகேஸ்வரன் தலைமையில் உள்ள குழு, பிளாட் குழு, அவர்களும் அமைக்க வேண்டும் என்று வருகின்றார்கள். நாங்கள் அனுமதி கொடுக்கவில்லை, மறுத்துவிட்டோம். அண்ணனிடத்திலே போய் கேட்கின்றார்கள். அவர் தெளிவாக சொல்லி அனுப்புகின்றார், விடுதலை புலிகளுடைய கண்காட்சி தான் இங்கே நடைபெற வேண்டும் என்று. 85 சரியான குழுக்களை ஆதரித்து அன்றிலிருந்து நாங்கள் அவர்களுக்காக இங்கே களம் அமைத்து செயலாற்றிக் கொண்டிருப்பவர்கள். கிட்டுவை தேசிய பாதுகாப்பு சட்டத்திலே சென்னை சிறையில் அடைக்கின்றார்கள். கிட்டுவை விடுதலை செய்யுங்கள் என்று மாணவர்களை திரட்டி மாநாடு ஒன்று, மாணவர் மாநாடு கோவையிலே திரட்டுகின்றோம். அண்ணன் vaiko அவர்கள் உரையாற்ற வருகின்றார்கள். காலை 10 மணிக்கு தொடங்கிய மாநாடு இரவு 7 மணிக்கு முடிகின்றது. மதியத்திலே உணவு இடைவேளை விடாமல் மாணவர்களோடு அண்ணன் உரையாற்றி முழக்கமிடுகின்றார்கள். மாணவர் மாநாட்டின் அண்ணன் வைகோவுடைய எழுச்சியின் முழக்கத்தின் காரணமாக அன்றைய தினமே சிறையில் இருந்த கிட்டுவை விடுதலை செய்து நாட்டுக்கு அனுப்பியது இந்திய அரசு. ஒவ்வொரு நிலையிலும் அவர்களுக்காக இங்கே செயலாற்றிய எங்களுக்குத்தான் கடைசி நிலை வரைக்கும் 2009ஆம் ஆண்டு மே 2ஆம் தேதி இங்கே சொன்னார்களே, ஈழத்துக்கு சென்று கொண்டிருந்த 80க்கும் மேற்பட்ட ராணுவ வண்டிகள் ஆயுதங்கள் தாங்கி போகிறது என்று சொன்னவுடனே பெரியார் திராவிட கழகமும் மறுமலர்ச்சி திராவிட கழகமும் தெருவில இறங்கினோம், தடுத்து நிறுத்தினோம். அவர்களுக்காக இறுதியாக நாங்கள் நடத்திய போராட்டம். ஆனாலும் அவர்களை காப்பாற்ற முடியவில்லையே. தமிழ் ஈழத்தை களத்தை இழந்து விட்டோமே. தமிழ் ஈழ மக்களை லட்சக்கணக்கானவர்களை கொன்று குவிக்க கண்ணால் பார்த்து கொண்டிருந்தோமே. பெரும் மதிப்புரிய தோழர்களே, தயவு செய்து எண்ணி பாருங்கள். ராஜபக்சேவுக்கு துணை போன இந்திய அரசு குற்றவாளி, சோனியா காந்தி போர் குற்றவாளி, அவருக்கு துணை போன தமிழ்நாட்டிலுடைய கட்சிகள் குற்றவாளிகள்.
ஆனால் நாமும் தந்தை பெரியார் அவர்கள், செல்வா அவர்கள் சந்தித்த போது ஒன்றை சொன்னார்கள், வரலாற்றிலே பதிந்திருக்கின்றது. செல்வா அவர்கள் தமிழீழ விடுதலைக்கு பெரியார் இடத்திலே ஆதரவு கேட்டு வந்தார்கள். அப்போது பெரியார் சொன்னார், நானே ஒரு அடிமை, ஒரு அடிமை இன்னொரு அடிமைக்கு என்ன செய்ய முடியும் என்று சொன்னார். ஆனால் அவர் சொன்னதோடு நிறுத்திக் கொள்ளவில்லை. அதற்கு பின்னால் இறுதியாக சொன்னார், தமிழ்நாட்டு தமிழனுக்கு மட்டுமல்ல உலக தமிழர்களுக்கு விடிவு வேண்டும் என்று சொன்னால் தமிழ்நாடு தமிழருக்கே என்ற முழக்கம் வேண்டும், தமிழ்நாடு தமிழருக்கே என்று நாம் ஓங்கி ஒழிப்போம் என்று சாகின்ற போது அந்த முழக்கத்தை வைத்துவிட்டு நாம் இனி அடிமையாக இருக்கக்கூடாது என்று சொல்லிவிட்டு போனார். ஆனால் நாம் அதை எடுத்துக்கொள்ளாத காரணத்தால் பஞ்சாபிலே ஒரு முதலமைச்சரை எந்த அரசியல் காரணத்துக்காகவோ அவர்களுக்கு அது நியாயமாக பட்டிருக்கும் கொலை செய்கின்றான் ஒருவர். ஆனால் அவர் தூக்கு தண்டனைக்கு போகின்றார். தூக்கு தண்டனை உறுதி செய்யப்படுகின்றது. ஆனால் பஞ்சாப் மக்கள் ஒன்று திரண்டு அந்த தூக்கு தண்டனையை கூடாது என்று பஞ்சாப் மாநிலமே பந்து நடக்கின்றது, முழு அடைப்பு நடக்கின்றது. உடனே முதலமைச்சர் பாதல் போராடுகின்ற இனம் வாழுகின்றது, ஆனால் தமிழினம் இன்னும் போராட மறுக்கின்றது. ஒன்றுபட்டு போராடினால், லட்சக்கணக்கிலே திரண்டால், தெருவுக்கு வந்தால் பஞ்சாபியர்களைப் போல இந்தியாவில் உள்ள மற்ற இனத்தவரை போல நாமும் நமக்காக மட்டுமல்ல தமிழ் ஈழத்துக்காகவும் வாக்கெடுப்பு நடத்து என்று நாம் குரல் கொடுத்தால் இங்கிருந்து ஒரு குழுவை அனுப்பி அவர்கள் வந்து அந்த மக்கள் தமிழீழத்தை விரும்பவில்லை என்று பொய் பிரச்சாரத்தை தொடங்குகின்றார்கள். உண்மையாகவே உனக்கு திராணி இருக்குமானால் அந்த மக்களிடத்துல வாக்கெடுப்பு நடத்து என்ற குரல் கொடுக்க வேண்டும். அந்த இந்திய அரசு அப்படி ஒரு நிலை எடுக்க வேண்டும் என்று சொன்னால் தமிழ்நாட்டு மக்களே நாம் ஒன்று திரண்டு போராடினால்தான் அந்த வாக்கெடுப்பு நடக்கும். அதற்கு உடனடியாக லட்சக்கணக்கிலே திரளுவோம், போராடுவோம் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.